Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ இருக்குன்னா, திருக்கணிதப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் உங்க ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறார். பொதுவாகவே இந்த ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகங்கள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. நிழல்னா என்ன, நம் கண்ணுக்கு தெரியாததுதான் நிழல், உங்களுக்கு தெரியும். நீங்க நவகிரகங்கள் ஒன்பது, அதுல நம் கண்ணுக்கு தெரியக்கூடியது சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகம் மட்டும்தான். இந்த சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு இருக்கு. சூரியனை பிடிச்சா சூரிய கிரகணம், சந்திரனை பிடிச்சா சந்திர கிரகணம் நமக்கெல்லாம் தெரியும். ஆக சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள இந்த கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை செய்வாங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த கிரகங்கள் ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எதிர்பாராத நிகழ்ச்சிகள் அத்தனைக்குமே பிரதானமான காரணங்கள். என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில அப்படின்னு ஒரு தேவையற்ற ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. இவங்க உங்களுடைய கன்னி ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இங்கே இவங்களுடைய பெயர்ச்சி சுமார் ஒன்றரை ஆண்டுகள். இங்க பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை ஞாபகத்துல வச்சுட்டு நீங்க பாருங்க. எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் தீய கிரகங்கள். ராகு கேது ரெண்டுமே பாம்பு தான். பாம்பு என்ன, எப்பயுமே கொத்த தான் செய்யும். அப்படி பார்க்கிற போது இந்த ராகு நம்மளை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக கன்னிராசி உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்களை செய்கிறார். இவர் ஒரு நன்மையை செஞ்சால் ஒரு தீமையை செய்வார். அது மாதிரி இன்னொரு கிரகம் ஒரு நன்மையை செஞ்சால் ஒரு தீமையை செய்யும். இப்படி தான் நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இங்கே உங்களுக்கு ராகு கேதுவால் என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, என்ன மாதிரியான கெடுபலன்கள் உண்டு, அதுல இருந்து நம்ம எப்படி மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ராகு உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். பேசிக்கலாக இதை மறந்துடாது. ஆக ஆறாம் இடத்துல வரக்கூடிய ராகு உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க வெற்றியை அனுபவிக்கலைன்னா இந்த ராகு கேது பயிற்சியில நீங்க வெற்றியை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ராகு பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரத்தின் வழியாக தான் பலன் செய்வார். பூரட்டாதி, சதயம், அவிட்டம். பூரட்டாதினா குரு, சதயம்னா ராகு, அவிட்டம்னா செவ்வாய். இந்த நட்சத்திரத்தின் வழியாக செய்வார். கேது பகவான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்திரம், பூரம், மகம். உத்திரம்னா சூரியன், பூரம்னா சுக்கிரன், மகம்னா கேது. ஆக அவங்கவுங்க நட்சத்திரத்தின் வழியாகவே பலன் செய்ய போகிறாங்க. ஆக அப்படி பார்க்கிற போது ஃபர்ஸ்ட் ஜாப் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை நல்லா இருக்குது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் இது வரைக்கும் நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலைக்கான வாய்ப்பே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக வேலை கிடைக்கும். நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்படுறேன், நான் ஜாப் தேடுறேன், எப்போ எனக்கு அமையும்னே தெரியலங்கிறவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் டெஃபினட்டாக நல்லதொரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் சனி வீட்டில் ராகு பகவான் வர்றாரு. சனினாலே ஓல்டுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குமா தேருமா அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய வயதுக்கேற்ற அனுபவத்துக்கேற்ற வேலை, வருமானம், சம்பாத்தியம் கண்டிப்பாக இந்த ராகு பெயர்ச்சியில கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்க, நல்லா இருக்கு. உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். இதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஹைலைட்டான விஷயம். ஸோ ராகு ஆறில் இருக்கிறது. ஸோ ஆறாம் இடம் வந்து நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா உங்களை ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனை கொடுப்பார். நான் பெரிய லெவலில் கடந்த காலங்களில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு ரெக்கக்னைஸ் கொடுப்பார். எனக்கு இது வரைக்கும் நான் இந்த வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தேன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் உண்டு, போனஸ் உண்டு. எனக்கு இது வரைக்கும் என்னுடைய வேலையில் அரியர்ஸ் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அரியர்ஸ் வரும். இன்சென்டிவ் வரலைங்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் வரும். இது அத்தனையுமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் என்னுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கான மானிட்டரி பெனிஃபிட் எதுவும் பெருசாக வரலைங்கிறவங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. இது மட்டுமல்ல, கேது பன்னெண்டில் இருக்கலாம் வேலையில் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேலையில் மாற்றங்கள் இருக்குது, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. குறிப்பாக வேலையில் யாரெல்லாம் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்களோ, ரோல் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டும் இல்லை, வேலை நிமித்தமாக நான் வெளியூர் போகணும்னு நினைக்கிறேன், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, அது ஆன்சைட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. நான் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் மாற்றங்கள் நிறைய உண்டு. என்னுடைய வேலையில் நான் வந்து பெரிய லெவலில் சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் முயற்சி பண்ணுங்க. அதுலேயே நான் வேறு கம்பெனிக்காக இந்த கம்பெனிக்கு பேப்பர் போடலாம்னு நினைக்கிறேங்களும் பேப்பர் போடுங்க. இது அத்தனையுமே வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் அல்ல, இந்த காலங்களில் எனக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நான் எழுதியிருக்கேன், ரிசல்ட் வந்தால் நான் பாஸ் பண்ணுவேன்னா நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் அல்ல, நீங்கள் வேறு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கனாலும் செலக்ட் ஆவீங்க. இந்த காலங்களில் லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமான்னா லோன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகுமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ யாரும் நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உடல் சார்ந்த, உழைப்பு சார்ந்த வருமானங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும்.
உங்களுக்கு வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளை வெற்றி அடைவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லை, நல்ல நீங்கள் எனக்கு லேபர் வேணும், சர்வெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு சர்வெண்ட் உங்களுக்கு அமைவார்கள். நான் வீட்டில் இது வரைக்கும் பெரிய லெவலில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு இது வரைக்கும் பெருசாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்ப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. ஆக இது அத்தனையுமே ராகு உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல இருக்கு. அடுத்தபடியாக கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். யாரெல்லாம் நீங்க ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக மூவ் ஆகலாம். நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் வாழ்றதுக்கான சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது. ஸோ வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த காலகட்டங்களில் ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குறிப்பாக நீங்கள் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் சொந்தமாக இடங்களை வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பொருளா பொருளாதார வசதி, பண வசதி இருக்கான்னா கண்டிப்பாக ஆறாம் இடம் நீங்கள் லோன் போடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். கடன் வாங்கி இதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. இந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், சொந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர். யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸை பார்ட்னர்ஷிப்பாக பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள், பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இது இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில், மன வாழ்க்கையில் கணவன் மனைவிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷனுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இதுவும் இந்த இதில் இருக்குது. ஆக கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஸோ ராகு கேது பெயர்ச்சியிலே மெயினாக கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். எனக்கு ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாது. ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடம்புல எதிர்பாராத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
அதுக்காக சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டங்களில் முக்கியம். இந்த காலங்களில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் நல்லது நடக்கல நடப்பதற்கான சூழ்நிலைகள், அதற்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களை அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம். கடந்த காலங்களில் நான் வந்து விவசாயத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், லாபம் இல்லைங்கிறவங்களுக்கு விவசாயத்தால் லாபம். நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன், உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நான் ஷேர்ஸில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம். உங்களுடைய யூக வணிகங்கள் அத்தனையுமே நமக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. குறிப்பாக பிட்காயின்ஸில் கிரிப்டாவில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், இது ரொம்ப முக்கியம். ட்ரேடிங்கும் சரி, குறிப்பாக யாரெல்லாம் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்காக உங்கள் கையில் பணம் இல்லாமல், தனம் இல்லாமல், பொருள் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் நான் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்க. பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஆக நன்மை தீமை கலந்து உங்களுக்கு இருக்குது. மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி முழுவதுமே நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக எங்கெல்லாம் விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க, துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் வாய்ப்பு இருக்கவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க, அவர்களை நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம் நன்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.